முறைப்படி நடக்கிற தொழிலுக்குத்தான் கௌரவம் இருக்கும்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்.
உன்னை நான் பாத்துக்கிறேன்.
எம்மா பேரு எங்க வாத்தியார பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னவனுங்க எல்லாம் கட்சியில அட்ரஸ் தெரியாம போயிட்டானுங்கடா. நீ குழந்தை பையன் போடாது புறம்போக்கு.
அழகிய தமிழ் மகன் இவள்.
ஒரு பிஏ பட்டதாரி இப்படி ரிக்ஷா ஓட்டுறது நீங்க வாங்கின பட்டத்தையே கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா?
இரு விழிகளில் எழுதிய மடல்.
தொழிலுக்கு கௌரவம் இருந்தா தான் எல்லாரும் ஈடுபட முன் வருவாங்க. எம்மாடி
மெல்ல மொழிவது உறவெனும் குரல். கடலோரம் வாங்கிய காத்து படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.
ரிக்ஷா இயக்கிறது ஒரு தொழில் தான்மா.
மத்தவங்க வயிறு நிறைஞ்சா இவரு நெஞ்சு நிறைஞ்சு போயிடும். இது வழக்கம் தானே.
உடல் உழைப்பும் அறிவும் சேர்ந்து செயல்பட்டா தான் ஒரு தொழிலுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்.
குளிராக இருந்தது நேத்து, அது ஆணவ சிரிப்பு.
தோல்விக்கும் எங்க வாத்தியாருக்கும் எம்மா தூரம் தெரியுமாயா?
இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது
அதை மாத்துறதுக்கு தான் இந்த முயற்சி. ரிக்ஷாக்காரன்னு சொன்னாலே ஏற்கனவே அவங்கள பத்தி உங்களுக்கு எல்லாம் ஒரு தப்பு அபிப்பிராயம் இருக்கு.
அன்று சிரிப்பது யார், அழுவது யார் தெரியும் அப்போது.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?